அனைவரையும் Vaarthai Viyabari சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் ஒரு அழகான அற்புதமான அறிவுபூர்வமான கதையை பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு கொள்ளுப்பட்டறை வைத்து நடத்தக்கூடிய கொல்லன் இருக்கிறான். அவனுக்கு ரொம்பவே தன்னோட தொழில் மேலே பக்தியும் நேர்த்தியும் ஒரு பயிற்சியும் பெற்ற முதிர்ந்த கொல்லன். அவருக்கு அப்போ தான் கல்யாணமாகி இருந்தது. அவர் என்ன செய்வார், டெய்லியும் காலையிலையும் கொள்ளுப்பட்டறைக்கு வந்துடுவார். ஒரு 9 மணி போல் வந்தார் அப்படின்னா 5 மணி வரை வேலை தான் கொள்ளுப்பட்டறையில். அழகாக அவர் அந்த இரும்பு ஜாமான்களை எல்லாம் கரெக்டாக நேர்த்தியாக செய்து கொடுத்து அந்த மக்கள்கிட்ட ரொம்பவே பிரபலமாக இருந்துட்டு வந்தார். அவருக்கு ஒரே சந்தோஷம். ஏன் அப்படின்னா நிறைய வேலைகள் வரும். ஏன்னா அருவாள்மனைன்னு சொல்லுவாங்களே, அது செய்கிறது, சுத்தியல், ஈட்டி, மண்வெட்டி, இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் செய்து கொண்டே இருப்பார். வீட்டில் நல்ல பணமும் புழங்க ஆரம்பித்ததுனால வீட்டில் சாப்பாடு எப்போதுமே நல்லா இருக்கும். அழகாக டெய்லி மீன் சாப்பாடு, கறி சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தார். எப்போதுமே வாழ்க்கை நேர்கோட்டில் தான் போகும் அப்படின்னு நாம் எதிர்பார்த்துட்ருக்க முடியாது. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் அவருடைய பட்டறை, கொள்ளு பட்டறைக்கு வர்றதை நிறுத்திக்க ஆரம்பித்தாங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே ரெடிமேடாக கிடைக்க ஆரம்பித்த உடனே, எல்லாமே ரெடியாக கிடைக்க ஆரம்பித்த உடனே எல்லாருமே கொள்ளு பட்டறைக்கு வர வேண்டிய நிர்பந்தம் இல்லாமல் போயிடுச்சு. அவருடைய வருமானமும் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அவருடைய மனைவிக்கு அவரால் சரியான 3 வேளை உணவு அவரால் கொடுக்க முடியாத நிலை வர ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மனைவிக்கிட்ட புலம்ப ஆரம்பிக்கிறார். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவிக்கிட்ட ரொம்பவே ஒரு மன சோர்வோடு பேச ஆரம்பிக்கிறார். உடனே அந்த மனைவி சொல்கிறாங்க, இதுக்கு ஏங்க கவலைப்படுறீங்க, நாம் என்ன பண்ணுவோம், இந்த தொழிலை விட்டுட்டு அடுத்த தொழில் பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க உடனே சொல்கிறாங்க. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சொந்தக்காரவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மரத்தை வெட்டி அந்த விறகு வியாபாரம் பண்ணுறாங்க. நாமளும் என்ன பண்ணுவோம், மரத்தை வெட்டி வியாபாரம் பண்ணலாம், வியாபாரம் கொண்டு போய் விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே அவரும் என்ன பண்ணுறாரு, பரவாயில்லையே, நம்மளுடைய மனைவி சரியான ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க, நாமளும் என்ன பண்ணுவோம், அந்த மரத்தை வெட்டி விறகு வியாபாரம் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கொண்டு போய் வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஓரளவுக்கு பணம் கிடைக்கிது. ஸோ முன்னாடி மாதிரி அவரால் கறி சோறும் மீன் குழம்பு வைத்த சோறும் சாப்பிட முடியலைனாலும் கூட அவரால் ஓரளவுக்கு நிம்மதியாக சாப்பிட முடிகிறது. இருந்தாலும் அவர் மனதுக்குள்ளார வந்து ஒரு சோர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. தன்னுடைய மனைவி வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் நல்லபடியாக வந்துட்டீங்கல்ல, ஏன் இன்னும் உங்களுடைய முகத்தில் அந்த சோர்வு தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நான் வந்து கொள்ளுப்பட்டறை இருக்கிறப்ப உனக்கு வந்து கறி சோறும் மீன் குழம்பும் வைத்து தானே எப்போதும் நம்ம வீட்டில் சாப்பாடை சாப்பிடுவோம். இப்போ நம்ம வெறும் சோள கஞ்சியும் ரவா உப்புமாவும் சிம்பிளாக நம்ம சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு, எளிய முறை உணவாக தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, சரி அதுதான் உங்களுடைய கவலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உடனே, நம்ம என்ன பண்ணலாம், நான் என்னுடைய நகை எல்லாத்தையும் தர்றேன், நீங்கள் அதை வந்து அடைமானம் வச்சுட்டு எல்லாரும் விறகு வெட்டுறவங்கள்ட்டேருந்து நம்ம விறகை வாங்கி நம்ம மொத்த வியாபாரமாக பண்ணுவோம், அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சுட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த மனைவி வந்து ஆலோசனை சொல்கிறாங்க. உடனே அவரும், ஆகா இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதே போல் செய்கிறார். தன்னுடைய மனைவியினுடைய நகைகளை எல்லாம் வச்சுட்டு எல்லாருக்கிட்டேருந்து வரக்கூடிய விறகுகளெல்லாம் வாங்கி ஒரு கடையை, பெரிய கடையை ஆரம்பித்து விறகு வியாபாரம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா இதுவும் ஆரம்பித்து விறகு கடையும் ஆரம்பிச்சிடறார். கொஞ்ச நாள் போகுது, நல்லா போயிட்டுருக்குது. அவருடைய வாழ்க்கையில் திரும்பவும் ஒரு சூழல் வருது, சோதனை காலகட்டம் அது வருது. என்ன ஆகுது, அங்கே இருக்கக்கூடிய விறகு கடை வந்து எரிஞ்சு போயிடுது. ஃபுல்லாகவே எரிஞ்சு போய் அந்த கடையில் ஒன்று கூட இல்லாமல் ஃபுல்லாக கரியாக மாறிடுது. இப்போ பார்த்தா அந்த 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 கொள்ளுப்பட்டறை ஆள் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரே ஒரே அழுகை வருது. நாம் ஒவ்வொரு வாட்டியும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஒவ்வொரு வாட்டியும் தடங்கள் இது போலவே வந்துக்கிட்டு இருக்கே, நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, என்னுடைய மனைவியை நான் இனிமேல் எப்படி வச்சு காப்பாற்ற போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் ஒரு ஆண்மகனாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆதங்கமும் ஒரு சோர்வும் மனச்சோர்வும் வந்து அவரை போட்டு உழுக்குது. உடனே அந்த டைம் வந்து தன்னுடைய மனைவி திரும்பவும் அங்கே வர்றாங்க. வர்றப்ப கணவரை பார்த்து சொல்கிறாங்க, ஏங்க திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அழுகாட்சி மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு நான் எத்தனை முறை சொல்கிறது, நம்முடைய வாழ்வு என்பது எப்போதும் நேர்கோட்டில் தான் பயணிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ என்ன ஆகி போயிடுச்சு, இருக்கக்கூடிய விறகு எல்லாம் எரிஞ்சு கரியாக மாறிட்டு, இப்போ நம்ம கறி கடை வைப்போம், இந்த கறியை வைத்து நம்ம அடுத்த வேலையை வந்து தொடங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த ஒரு சிக்கலான சூழலையும் அதுக்கு உண்டான விடியல் அந்த அம்மா சொல்கிறாங்க. அவரும் ஒரு கறிக்கடை முதலாளியாக மாறுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்கிறார்.
நம்மளுடைய வாழ்க்கையிலும் இது போல தான் சோதனைகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் யாரும் எல்லாருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது நேர்கோட்டிலே பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த சோதனையான காலகட்டத்தில் கை நீட்டி தூக்கி விடக்கூடிய நபர்கள் நம்ம பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு சோதனையான காலத்தையும் நம்மளால் எளிதாக கடக்க முடியும். ஸோ அதனால தான் நாம் எப்பொழுதுமே நம்ம கூட நல்ல நேர்மறை எண்ணம் கொண்ட பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை நமது அருகில் வச்சுக்கணும். நெகட்டிவ் எனர்ஜி உள்ளவங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல எனர்ஜி உள்ளவங்களை நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையுமே அழகாகவும் செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் எப்படிப்பட்ட சூழலையும் கடந்து வரக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த கதையின் மூலமாக நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நாமளும் நல்ல நேர்மறையோட எண்ணங்களோடையும் நல்ல ஒரு நேர்கொண்ட பார்வையை பார்க்கணும். எல்லாரோடையும் திறந்த மனதோடு நாம் பேசணும், பழகணும் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலமாக சொல்லிக்கிறதுல Vaarthai Viyabari சேனல் மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.